வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எட்டு தேசிய விருதுகள், ஆறு தலைமுறையாக ஐம்பதாயிரம் பாடல்கள், இனி எனக்கு இந்த விருதே வேண்டான்னு சொன்ன ஒரு பாடகரை பற்றி தான் ரொம்ப விரிவான ஒரு தொகுப்பாக பார்க்கலாம் வாங்க. தன்னோட ஆறு சகாப்த கால வாழ்க்கையிலேயே நிறைய மொழிகளில் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்களை பாடிய இந்த பாடகரோட மெல்லிசைகள்லாம் காலத்தால் அழியாத ஒரு கிளாசிக் பாடல்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த பாடல்களை இன்றைக்குமே கொண்டாடிட்டு வராங்க. இவரோட குரல் ரொம்பவே மென்மையாக இருக்கும். அதே சமயம் ரொம்பவே கம்பீரமாகவும் இருக்கும். அவரோட குரலில் ஒரு வித்தியாசமான அமைதியும் தெய்வீக தன்மையும் கலந்துருக்கும்னே சொல்லலாம். அதனால தான் அவரை எல்லாமே கான கந்தர்வன் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அவர் வேறு யாருமே இல்லை, கே ஏ ஜேசுதாஸ் அவர்களை பற்றி தான் சொல்லிகிட்டு இருக்கேன். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் பாடத் தொடங்கி இன்றைக்கி வரையுமே தன்னோட குரல் வளத்தை அப்படியே பராமரித்து வந்துக்கிட்டு இருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்கது. முறைப்படி தினமும் பயிற்சி செஞ்சுக்கிறாங்க. அவரோட இந்த மாறாத குரல் வளத்துக்கு ரகசியமே இந்த உடற்பயிற்சி தான்னு சொல்கிறாரு. சிறந்த ஒரு பின்னணி பாடகருக்கான எட்டு தேசிய விருதுகளோட அவரோட சாதனை ஈடு இணையற்றதுன்னே சொல்லலாம். இசை மற்றும் நாடக பாரம்பரிய குடும்பத்தில் பிறந்த அவருக்கு அவரோட தந்தை தான் முதல் வழிகாட்டியாக இருந்திருக்காங்க. தந்தையோட அடித்தளத்தை பின்பற்றியே தன்னோட இசை பயணத்தையும் தொடங்கியிருக்காங்க யேசுதாஸ் அவர்கள். முறையான இசை பயிற்சியும் பெற்றிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழில் கே ஜே யேசுதாஸ் முதல்ல பாடியது நீயும் பொம்மை நானும் பொம்மைன்னு தொடங்குற ஒரு பாடல் தான். தமிழ் அவருக்கு தாய்மொழியாக இல்லைனாலும் தமிழ் பாடல்களை பாடும்போது ஒவ்வொரு சொல்லையுமே ரொம்ப துல்லியமாக உச்சரிப்பாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக தமிழ் மொழியோட சிறப்பான லகரத்தை அவர் உச்சரிக்கிற விதம் பலரையுமே வியக்க வைக்கணும்னு கூட சொல்லலாம். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சென்னை ஏவிஎம் ஸ்டூடியோவில் ஒரே நாளில் நான்கு தென்னிந்திய மொழிகளில் பதினாறு திரைப்பட பாடல்களை பாடி சாதனை படைச்சிருக்காங்க. இவரோட தாய்மொழியான மலையாளத்தில் தான் அதிக பாடல்களையும் பாடியிருக்காங்க. அதற்கு அடுத்தபடியாக தமிழில் ஆயிரக்கணக்கான வெற்றி பாடல்களையும் கொடுத்துருக்காங்க என்பது பலருக்கும் தெரியாத ஒரு உண்மைன்னே சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அவர் இசைத்துறையில் அறுபது ஆண்டுகளை நிறைவு செஞ்ச யேசுதாஸ் அவர்கள் நிறைய விருதுகளையும் பொறுத்த வரைக்கும் யேசுதாஸ் எட்டு முறை தேசிய திரைப்பட விருதையும் அஞ்சு ஃபிலிம்ஃபேர் தென்னிந்திய விருதுகளையும் வாங்கியிருக்காங்க. முப்பதுக்கு மேற்பட்ட மாநில விருதுகளையும் வாங்கியிருக்காங்க. இந்திய அரசு அவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் பத்மஸ்ரீ விருதையும், ரெண்டாயிரத்தி ரெண்டில் பத்மபூஷன் விருதையும், ரெண்டாயிரத்தி பதினேழில் பத்ம விபூஷன் விருதையும் வழங்கி கௌரவிச்சிருக்காங்க. இவ்வளவு விருதுகளையும் வாங்கினதுக்கப்புறம் ஒரு நிகழ்ச்சியில் ரொம்ப நகைச்சுவையாக சொல்லியிருக்காங்க யேசுதாஸ் அவர்கள், நான் எனக்கு அதிகமான விருதுகள் இருக்கிறதுனால இனி எனக்கு எந்த விருதுகளுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது.